அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னும், இழந்தவை கூட மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப நிறைய பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நிறைய விஷயங்கள் தள்ளி போன விஷயங்கள் கூட உங்களுக்கு தேடி வரப்போகிறது அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாகவே ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே இந்த ஆண்டு நமக்கான பலன் எப்படி இருக்குமோ அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் இந்த வருடம் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடு நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் வைத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்க்குறோம். அதாவது அங்கு பொருள் மாற்றம் செய்யும் போது இந்த உலகத்திற்கே நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கெட்டதோ எதிர்மறையான விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால் நீங்கள் நமக்கு யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ எதிர்மறையான விஷயங்கள் அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயம் தடையாக இருக்குது, எதை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், இது போன்ற நிறைய ப விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி அனைத்தும் நன்மையே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு மற்றும் கேது முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. பொதுவாகவே கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான் நம்ம முக்கியமாக பார்ப்போம். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் அடிப்படையிலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதாரத்தை சிறப்பான ஆண்டு அப்படின்னே சொல்லணும். மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான சனி பகவான் சாதகமற்ற நிலைக்கு மாறுகிறாரு. இது போன்று ராகுவினுடைய தாக்கமும் பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆண்டை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நிதி நிலையில உங்களுக்கு சாதகமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் நீங்கள் சுதாரித்து இருக்கணும். அதே போல் சுப செலவுகளாக மாறுவது நல்லது. கடன் வாங்கும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம், கவனமாக இருங்க. அதே போல் கூடுமானவரை கடன் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தேவைக்கு ஏற்ப மற்றும் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்துவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மார்ச் மாதம் வரையில் சனி சாதகமற்ற நிலையில் இருப்பதால் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அதற்கு பிறகு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் இருந்தாலும் கூட குரு குருவினுடைய பனிரெண்டாம் இடத்து பெயர்ச்சியால் வயிறு, இடுப்பு, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த ஆங்கில புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வயதை எட்டிய ஜோடிகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். அதாவது நாங்கள் வரன் தேடிட்டு இருக்கோம், ஆனால் எனக்கு சரியான வரன் அமையலை, நீண்ட நாளாக இந்த வரன் பிரச்சனை இழுத்துட்டே போகுது அப்படின்லாம் நீங்கள் ரொம்பவே ஒரு கவலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடந்தேறும். இந்த ஆண்டு புத்தாண்டின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடக்கும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அதே போல் முதல் பாதி நடக்கவில்லை என்றால் கூட பிற்பகுதி தடை தாமதமாக இருக்கும். திருமண விஷயங்களில் பெயரளவில் பாதிப்பு ஏற்படாது. காதல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆங்கில புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது சனியினுடைய தாக்கத்தால் காதல் வாழ்க்கையில் சலசலப்பு இருக்கும். இனி அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இது கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில சாதகமான பலனையே கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நிலம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வண்டி வாகனம் வாங்கணும், கட்டடம் இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இந்த ஆண்டு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நிலம், வீடு, கட்டிடம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். சனி மற்றும் குரு உங்களுக்கு சாதகமான இடங்கள்ல இருக்கிறதால இந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு குடும்ப விஷயங்கள்ல சாதகமற்ற பலன்களை கொடுக்கலாம். சனியினுடைய இரண்டாம் இடத்து பார்வை பலன் உங்களுக்கு குடும்ப உறவுகளுக்கிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பேசும் விதம் சற்று கடுமையாக இருந்தாலும் இது உங்களையும் உங்களுடைய உறவுகளையும் பாதிக்கலாம். வருடத்தினுடைய நடு பகுதியில் ராகு கேதுவினுடைய தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இந்த தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடும். பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
தொழிலில் இருந்த கடந்த கால பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு முடிவு கிடைக்கும். இலக்கை நோக்கி பயணம் செய்வீங்க. இதற்காக கடினமாக உழைப்பீங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக நடக்கலாம். வேலை மாற்றத்திற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இந்த வருடம் இருக்கலாம். எந்த சூழ்நிலையும் தைரியமாக கையாள உங்களுக்கு பக்குவப்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லது. சரி, கடகராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடந்த ஆண்டை விட சிறப்பான பலனையே பெற்றுக் கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையில் எந்த முடிவையும் நீங்கள் கவனமாக எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. மார்ச் மாதம் வரையில் வேலை மற்றும் வியாபாரத்தில் பிரச்சனைகள் தென்படும். இருந்தாலும் உங்களுக்கு தடை தாமதம் இருக்காது. கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, கல்வி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தவரையில் சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பார்க்கும் இடங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் பிறகு குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கடினமாக படிக்க வேண்டும். ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனமாக இருங்க. அதே போல் மாணவர்களுக்கு படிப்பில் கவன சிதறல் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த ஆண்டு படிப்பில் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மகான்கள் முனிவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய கோவில்களில் முனிவர்களுக்காக வழிபாடுகள் நடத்தப்படுவது இது போல் இருக்கும். நீங்கள் இவர்களுக்கு சேவை செய்வது நல்லது அப்படின்னும், நிறைய பேர் உணவு இல்லாமல் கஷ்டப்படுற ஏழைகளுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கறது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாள்தோறும் நெற்றியில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைக்கலாம். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் அவையெல்லாம் கடைபிடிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுக்கு மறுக்கப்பட்ட அல்லது தள்ளி போன வாய்ப்புகள் கூட உங்களை தேடி வரும். தீர்வாகவே முடியாத பிரச்சனைகள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக முடிவுக்கு வரும். மனதில் இருந்த எதிர்மறை சிந்தனைகள் நீங்கள் நேர்மறை சக்தி உங்களுக்கு பிறக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால தந்தை மகன் இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். விரும்பத்தகாத இடமாற்றம் அல்லது வேலை மாற்றங்கள் வரலாம். குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனைகள், குழந்தைகள் கல்வியில தடங்கல்கள் வரும். பதவி உயர்வு கண்டிப்பாக தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கணும்.
இப்படி கடகம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்பட்டு வரக்கூடிய நிலையில் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்ப்பாரணீஸ்வரர் கோவிலில் சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. நல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி ஓரு முறை நீங்கள் சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் போது வாழ்க்கையில் இனி எல்லாமே நன்மை தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.